போலீஸ் நம்மளை விடாது தமிழ்நாடு கவர்மெண்ட் சும்மா இருக்காதுங்கிற அந்த திங்கிங் இருந்ததுன்னா யாரும் தப்பு பண்ண மாட்டாங்க சார் ஆனால் இது முழுக்க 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 உங்க கவர்மெண்ட் தான் சார் தப்பு சும்மா விவசாயி விவசாயின்னு வேணால் பப்ளிசிட்டி பண்ணிக்கிறீங்களே தவிர இப்போ எங்க குடும்பம் கிடையாது இதோ இந்த பக்கத்து பள்ளியில வீடு இருக்கு அங்க வீடு இருக்கு நாளைக்கு இன்னைக்கு நடந்தாரு தென்னங்க சொல்லுங்க பாருங்க இன்னைக்கு நாங்கள் மூணு நாளா

ரொம்ப தான் பிடிச்சாங்க ஏன்னா அவன் வாய்க்காலில் வந்துருக்கிறான் அங்கே சின்னமலை நடந்து அதுதான் புதரில் வரும்போது அங்கே எங்கேயும் கேமரா போகுது இல்லையா ரோடுகள் இருக்குது இப்போ அவங்கவுங்க ப்ரைவேட் நிறைய வச்சுட்டாங்க ஈஸியாக பிடிச்சிட்றாங்க பட் அப்படியான இடங்களை பார்த்துட்டு தான் வர்றாங்க தேவையான தோட்டத்தில் எல்லாம் வரும்போது நார்மல் விவசாய குடும்பம் விவசாயிகள் எப்படி பாதுகாப்பா விவசாயம் பண்ண இருந்தாலும் வேலை செய்யறத பார்த்தா விவசாயத்தை தான் இருந்தாலும்